பிரித்தானியாவில் சமூக வீட்டு வசதி குடியிருப்பில் ஏற்பட்ட கருப்பு பூஞ்சை நோயால் 2 வயது சிறுவன் இறந்ததைத் தொடர்ந்து அவரது தந்தையின் கோரிக்கைக்கு இணங்க புதிய சட்டம் ஒன்று நடைமுறைக்கு வரவுள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு கிரேட்டர் மான்செஸ்டரின் ரோஷ்டேலில் உள்ள குடும்ப வீட்டு வசதி சங்க குடியிருப்பில் நீண்ட காலமாக பரவியிருந்த பூஞ்சையினால் ஏற்பட்ட கடுமையான சுவாச நோய் காரணமாக அவாப் இஷாக் எனும் 2 வயது குழந்தை உயிரிழந்தது. அந்த குழந்தையின் தொண்டை, மூச்சுக்குழாய் மற்றும் பிற காற்று பாதைகள் வீங்கி அடைப்பட்டிருந்ததுடன் அவரது இரத்தம் மற்றும் நுரையீரலிலும் பூஞ்சை காணப்பட்டது. இந்த கடுமையான வீக்கமே குழந்தையின் மரணத்திற்கான அதிகாரப்பூர்வ காரணம் என்றும் இதற்கு சுற்றுச்சூழல் பூஞ்சை மாசுபாடே பிரதான காரணம் என்றும் உயிரிழந்த குழந்தையின் தந்தை ஃபைசல் இஷாக் கூறினார். இதேவேளை வீட்டு வசதி வழங்குனரான ரோஷ்டேல் பெரு நகர வீட்டு வசதி நிறுவனத்திடம் தனது மகனின் மரணத்திற்கு முன்னரான 3 ஆண்டுகளில் பூஞ்சை நோய் குறித்து பல முறை புகார் அளித்ததாகவும், ஆனால் அவர்கள் இது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் ஃபைசல் இஷாக் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் சமூக வீட்டு வசதிகளில் பதிவாகும் ஆபத்துகளை விரைவாக சரி செய்வதுடன் தேவைப்பட்டால் அங்கு வசிப்பவர்களை பாதுகாப்பான தங்குமிடத்தில் மறுவாழ்வு செய்ய வீட்டு உரிமையாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்ற அவாப் சட்டத்தை இயற்ற தூண்டியுள்ளது. இந்த சட்டம் இங்கிலாந்தில் அமுலுக்கு வந்தவுடன் நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்பில் வீடுகளில் ஈரப்பதம், பூஞ்சை அல்லது ஒடுக்கம் போன்ற பிரச்சினைகள் இருப்பதாக கூறியவர்களில் 23% சமூக வாடகைதாரர்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது.